வணக்கம். இன்னைக்கு கொண்டக்கடலையை வச்சு சுயம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இரநூறு கிராம் கொண்டக்கடலையை நான் நாலு மணி நேரம் ஊற வச்சு வச்சிருக்கேன். நூறு கிராம் அளவுக்கு கோதுமை மாவு, நான் மைதாவுக்கு பதிலாக கோதுமை மாவு வச்சிருக்கேன். அரை முடி தேங்காய் துருவுனது, நூறு கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துக்கலாம். அஞ்சு விசில் விட்டு வேக வச்சுட்டேன். இந்த தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கலாம். இதை நல்லா நான் மசிச்சுக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு மசிச்ச பிறகு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்தாச்சு. இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கிறேன். உருண்டெல்லாம் உருட்டி வச்சுட்டேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சமையல் சோடா சேர்க்குறேன். நீங்கள் மைதாவாக இருந்தால் சமையல் சோடா சேர்க்க தேவையில்ல. இது கோதுமை மாவுன்றதுனால சமையல் சோடா ஒரு பிஞ்சளவு சேர்த்துக்குங்க. இப்போ இட்லி மாவு பதத்துக்கு கலந்துக்கிறேன். இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்கான பதமாகவே கலந்து வச்சுக்கோங்க. மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு இப்போ எடுத்துடலாம். இந்த கொண்டக்கடலை சுயத்தை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. இதுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.